Akshara Gowda Tamil, Hindi, Kannada மற்றும் தெலுங்கு படங்களில் தோன்றும் ஒரு இந்திய நடிகை ஆவார். கவுடா அஜித் நடித்த ஆரம்பம் என்ற தமிழ் படத்தில் தோன்றினார். அதே படத்தின் ஸ்டைலிஷ் தமிழச்சி பாடலில் தோன்றியதன் மூலம் அவர் பிரபலமானார். ஏ.ஆர். முருகதாஸ் இயக்கத்தில் விஜய் நடித்த துப்பாக்கி படத்தில் தமிழில் சிறப்பு தோற்றத்திலும் நடித்தார். இரும்பு குதிரை 2014, போகன் 2017, சங்கிலி புங்கிலி கதவ தொரே 2017, மாயவன் 2017 மற்றும் நேனே நா 2023 ஆகிய படங்களிலும் அவர் இடம்பெற்றுள்ளார். தமிழில் உயர்திரு 420 படத்தின் மூலம் அறிமுகமானவர் அக்ஷரா. எஸ். பிரேம்நாத் இயக்கிய உயர்திரு 420 தமிழ் மொழி ஆக்ஷன் நாடக திரைப்படமான இப்படத்தில் பாடலாசிரியர் சினேகன், வசீகரன் மற்றும் மேகனா ராஜ் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். Akshara Gowda, ஐஸ்வர்யா ராஜேஷ் மற்றும் அக்டோபர் ஷயா ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர்.